அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கணிசமான தாக்கம் ஏற்படுங்க. அதில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிரக அமைப்புகள் வந்து தரப்போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த கிரக அமைப்பு சுபமான பலன்களை தருமா அல்லது அசுபமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா, என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாத்தியமாக மாறக்கூடும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கிரக அமைப்புகள் வந்து ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது புரிதல் இல்லாத காரணத்தால பிரச்சனைகள் வந்து தம்பதியர்களுக்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அனுசரணையோடு புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதாக அமையப்பெறும். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வந்து தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம். அப்படிங்கிறதுனால உஷாராக இருங்க. அதே மாதிரி நேரடி கணக்கு வழக்குகளை நீங்களே பார்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனை வராமல் வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மருத்துவம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தாங்க இருக்கும். ஏன்னா ஆரோக்கிய விஷயத்துல அவ்வப்போது வந்து தொல்லைகள் கொடுக்க வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இதனால் மருத்துவம் சார்ந்து அதாவது செலவினங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னா சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இதன் காரணமாகவே என்னதான் அதிகமாக உழைச்சாலும் அதற்கான பலன் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணமே தங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம். இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்க எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்க நிதானிக்க வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால கொஞ்சம் தெ தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலம் மாற போட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குழப்பமான மனநிலையில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம், அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படத்தாங்க செய்யும். அதை அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கனிந்து வரும்போது உங்களுக்கு நடக்கும். அதனால் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பது சால சிறந்ததுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நற்பலன்களை பெற நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய கடும் முயற்சிகள், கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாகத்தான் இருக்குது. கால தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுல சிக்கல்கள் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகும். அதனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க.
அதே மாதிரி உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் காணணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உத் உத்தியோகஸ்தர்கள் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிக்க பரிசீலிப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து கடினமாக உழைத்து படிக்கிறதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வந்து வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்களில் இருந்து மாணவர்கள் விடுபடுவீங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. அதே மாதிரி உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து குடும்பத்தாரிடமும் கணவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத கலகம் உருவாகி விரிசல் ஏற்படுவதற்காகவும் விரிசல் ஏற்படவும் பிரிவினை ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. அதனால பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களினுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பழைய பழைய மற்றும் பருவகால நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு தர வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வந்து எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. வருமானம் குறையவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆபத்தான நிதி முதலீட்டில் ஈடுபட வேண்டாம். பணப்பற்றாக்குறை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் நிதி பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்திலையும் பொருள் விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி முக்கியமான பணிகளை முடிக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் உருவாகலாம். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தங்களும் ஏற்படலாம். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. நிதானம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைதிக்காக தினமும் தியானம் அல்லது இறை வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதங்கள் உருவாகலாம். இந்த காலம் சற்று கடினமான காலமாகவே தங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு மேலும் கொஞ்சம் வருத்தத்தையும் நிலைகுலைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க.
அதே மாதிரி பெரிய அளவில் வந்து சிரமங்களை தரக்கூடியதாக சில கிரகங்களினுடைய அமைப்பும் இருக்கிறது. அதனால் எந்த ஒரு செயல்லையும் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் தொடர்பான விஷயத்தில் தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை கட்டுக்குள்ளே வைத்திருப்பது அவசியங்க. அதே மாதிரி வியாபாரம், தொழில் தொடர்பான திட்டங்கள் தோல்வியடையவும் வாய்ப்பு இருக்குது. நிதி கண்ணோட்டத்தில் சவாலான சூழல் உருவாகலாம். தேவையற்ற ஆசைகளும் அதனால் செலவுகளும் அவமானங்களும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்தில் உங்களினுடைய செல்வாக்கு குறையும். ஒன்றரை ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய நிலைமையில சாதகமான நிலைகள் வந்து கிரகங்கள் அமைத்து தர வாய்ப்புகள் இருக்கு.